அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு லக்கான ஜாதகம். ஒரு ஜாதகம் லக்கா இல்லையா அப்படின்னு பார்க்குறதுக்கு லக்னாதிபதிக்கும் ஐந்தாம் அதிபதிக்கும் அல்லது லக்னாதிபதிக்கும் ஒன்பதாம் அதிபதிக்கும் அல்லது லக்னத்துக்கும் ஐந்தாம் அதிபதிக்கும் லக்னத்துக்கும் ஒன்பதாம் அதிபதிக்கும் எந்த வகையிலாவது 1 5 9 லக்னத்தோடு தொடர்பு கொண்டு விட்டால் நிச்சயமாக அந்த ஜாதகம் அதிர்ஷ்டமான ஜாதகம்தான், லக்கான ஜாதகம்தான். காலாகாலத்தில் அவருக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் தங்குதடை இல்லாமல் நிறைவேறும் அப்படிங்கிறதான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பொதுவான விஷயம். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். அதிர்ஷ்டம் என்பது இறைவன் அருளால் ஆட்டோமேட்டிக்காக நடப்பது. அப்போ ஒரு ஜாதகம் 1 5 9 தொடர்பு லக்னாதிபதிக்கோ லக்னத்துக்கோ கிடைத்து விட்டால் நிச்சயமாக அந்த ஜாதகம் எந்த சூழலிலும் மேம்பட்டு வரும் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.